சண்டிகேஸ்வரர் இல்லாத ஒரு சிவாலயத்தை நம்மளால பார்க்கவே முடியாதுங்க. அதே மாதிரிதான் இங்கே இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரும். ஆனா இவர் மற்ற சண்டிகேஸ்வரரை விட ஒரு சிறப்பு வாய்ந்தவர். அது என்ன அப்படின்னு நான் சொல்றேன். அவர் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு அணிகலன் தான் இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து அந்த புலிப்பல் நம்ம போடுவோம் பாத்தீங்கன்னா, அந்த புலிப்பல் அணிஞ்சிருக்கிறாரு. அதாவது எப்படி ஒரு ராஜா ஒரு மந்திரிகள்லாம் தங்களுடைய அந்த மார்பிள் அணிஞ்சிருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அணிகலன் அணிஞ்சு கம்பீரமான ஒரு தோற்றத்தோட காட்சி அளிக்கக்கூடிய ஒரு சண்டிகேஸ்வரருங்க. பாத்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு ஒரு அழகான ஒரு திருமேனி இந்த கோவில்ல மட்டும்தான் உங்களால பார்க்க முடியும். ஆனா மற்ற இடங்கள்ல வந்து இந்த அளவுக்கு வேலைப்பாடுகள் இருக்குமானா இருக்காது. பொதுவா வந்து தட்சிணாமூர்த்திக்கு வேணா நிறைய அந்த வித்தியாசம் காட்டுவாங்க. ஆனா இங்க வந்து சண்டிகேஸ்வரருக்கு காமிச்சது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இது வந்து பாண்டியர்கள் காலத்து கோவில், கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடம் பழமையான கோவில். அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த சண்டிகேஸ்வரருடைய சிலை அம்சம் அவ்வளவு அழகா இருக்குது. இது வந்து அம்மனுடைய கருவறை. அம்மன் வந்து இங்க அழகம்மாள் அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாங்க. இது வந்து ஐயாவுடைய கருவறை. இங்க வந்து திருக்கா கருத்தீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்துல ஐயா அழைக்கப்படுறாரு. இந்த கோவில் எங்க இருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டம் வடக்கு பாப்பான்குளம் அப்படின்ற கிராமத்துல அமைஞ்சிருக்குதுங்க. அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஒரு பிரம்மாண்டமான சிவாலயம், உங்களுடைய வருகைக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சிவாலயங்க. அதனால அன்பர் பெருமக்கள் நேர்ல வந்து சிவாலயத்தை தரிசனம் பண்ணுங்க. முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க.